நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி வண்ணாம்பாறை பகுதிக்கு சலவை கூடம் கட்டித்தர வாக்குறுதி அளித்த உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு கழகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒட்டன்சத்திரம் நவ தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி செய்து வரும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்களுக்கும் எங்களுடைய வண்ணாம்பாறை பகுதியில் வசித்து வரும் சலவை தொழிலாளர்கள் குடும்பங்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பகுதியில் 150 குடும்பங்கள் சலவை தொழிலாளர் குடும்பம் சலவை தொழிலை நம்பி வாழ்ந்து வருகிறது. அதில் 10 குடும்பங்கள் மற்றும் பிற தொழிலில் பணிபுரிந்து வருகின்றனர். மீதமுள்ள குடும்பங்கள் முழுக்க முழுக்க சலவை தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். வண்ணாம்பாறை பகுதியின் சாலைகள் குறுகலான பகுதியாக உள்ளது. இந்த குடும்பங்கள் அனைவரும் ரோட்டில் வைத்துதான் துணிகளை துவைத்து வருகின்றனர். இதை அந்த 10 குடும்பங்கள் மட்டும் சலவை தொழில் செய்து வரும் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு இடையூறு செய்து வருகின்றனர். இதற்கு இங்கு வாழும் சலவை தொழிலாளர்கள் குடும்பங்கள் அனைவரும் சேர்ந்து நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கும் மதிப்பிற்குரிய உணவுத்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட்டார்கள். அமைச்சர் அவர்கள் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்கள் பகுதியில் அமைந்துள்ள பாறை குழியை பல லட்சம் செலவு செய்து மண் ஒட்டி அந்த குழியை மூடி அப்பகுதியில் வாழும் குழந்தைகளுக்கு விளையாட்டு மைதானமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு உதவி செய்தார். இப்பொழுது நாங்கள் சலவை செய்ய இடமேதும் இல்லை என்று கூறியதன் அடிப்படையில் அந்த பாறை குழியை சலவை தொழிலாளர்கள் மட்டும் பயன்படுத்த சலவை கூடம் அமைத்து தருகிறேன் என்றும் உங்களுடைய வாழ்வாதார மேம்பாடு என்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து தருகிறேன் என்றும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். எங்கள் பகுதி சலவை தொழிலாளர்களின் குடும்பங்களின் சார்பாக ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் முதன் முதலாக சலவையாளர்களுக்கான வண்ணாம்பாறை பகுதியில் சலவை கூடம் அமைத்து தருகிறேன் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தமைக்கு அப்பகுதி மக்களின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.